ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி 78ஆம் பாசுரம். எம்பெருமானார் தன்னை திருத்துகைக்காக பட்ட வருத்தங்களைச் சொல்லி, இப்படி என்னை தேவரீர் திருத்தி பகவத் விஷயத்துக்கு என்று ஆக்கிய பின்பு வேறு பொய்யர்த்தங்கள் என் நெஞ்சுக்கு ஏற்காது என்கிறார். கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் ராமானுஜ மற்றுவோர் பொய்ப்பொருளே. நெஞ்சில் உள்ள மாசுகளை போக்கி ஒன்றும் தெரியாத நம்மை திருமகள் கேள்வனுக்கு ஆளாகும்படி செய்தருளினார் நம் ராமானுஜன். வெளியே இருந்து திருத்த முடியாது என்றெண்ணி என் நெஞ்சில் வந்து புகுந்து உள்ளே இருக்கும் ஆத்மா பகாரத்தை, அதாவது ஆத்மாவை சுதந்திரன் என்று இருக்கும் இருப்பை போக்கி வேறு சிலருக்கு நினைக்கவும் அரிதாயிருக்கும் முயற்சியாலே நான் அறிந்தால் தடுத்து விடுவேன் என்று எனக்கு தெரியாதபடி மிகவும் மறைத்து தேவரீர் தரிசு நிலத்தை விளைநிலம் ஆக்குவதைப் போலே திருத்தி இவ்வுலகத்திலே தேவரீருக்கு விருப்பமான ஸ்ரீயகா பதிக்கு கைங்கரியத்துக்கு ஆளாம்படி பண்ணின பின்பு என் நெஞ்சில் அதற்கு புறம்பாயிருக்கும் ஒரு பொய்யர்த்தம் பொருந்தாது.